எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
வணக்கம். லூர்தஸ் டிவிக்காக தூய தேற்றரவு அன்னை திரு அவையினுடைய முதன்மை பொறுப்பாளர் காரைக்காலிலிருந்து தவக்கால சிந்தனைகள். நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். திருத்தந்தை பிரான்சிஸின் வாழ்வையை புரட்டி போட்ட நிகழ்வு இது. பதிவு செய்கிறேன், கதையல்ல, நிஜம். பிரான்சிஸுக்கு பதினேழு வயது நடக்கும் பொழுது அவர் படித்து வந்த பள்ளியில் இருந்த பியோனஸ் ஹைரஸ் என்ற இடத்திற்கு இன்பச் சுற்றுலா செல்வதாக திட்டமிட்டிருந்தார்கள். பிரான்சிஸும் அதில் கலந்து கொள்வதற்காக இருந்தது. இதற்கிடையில் பிரான்சிஸ் ஒரு மாணவியை உயிருக்குயிராக காதலித்து வந்தார். சுற்றுலாவின் பொழுது அவர் தனது காதலை அந்த மாணவியிடம் சொல்லலாம் என்று முடிவு செய்திருந்தார். சுற்றுலா செல்வதற்கான நாளும் வந்தது. பிரான்சிஸ் சுற்றுலாவிற்கு வேண்டிய பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு பள்ளியை நோக்கி சென்று கொண்டிருந்தார். நடுவில் ஒரு திருக்கோயில் இருந்தது. அதில் சிறிது நேரம் இறைவனிடம் வேண்டிவிட்டு சென்றால் நன்றதாக இருக்கும் என்று பிரான்சிஸுக்கு தோன்றியது. ஆகவே அவர் அந்த திருக்கோயிலுக்கு சென்றார். அவர் உள்ளே சென்ற நேரம் ஒரு அருட்பணியாளர் இருக்க கண்டார். அவரிடம் ஒப்புரவு அடையாளத்தை செய்தால் நன்றாக இருக்கும் என்று பிரான்சிஸ்க்கு தோன்றவே அவர் அந்த அருட்பணியாளரிடம் ஒப்புரவு அடையாளத்தை மேற்கொண்டார். பிரான்சிஸ் மேற்கொண்ட அந்த ஒப்புரவு அடையாளம் அவருடைய உள்ளத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஆம், இதற்கு பின்பு அவர் தன் நண்பர்களோடு சுற்றுலா செல்லும் எண்ணத்தையே கைவிட்டார். கூடவே தன் காதலியிடம் காதலை சொல்வதையும் கைவிட்டு விட்டார். மாறாக இயேசு சபையில் சேர்ந்து குருவாகி ஆயராகி அதன்பின் கர்தினாலாகி திருத்தந்தையாகி ஆண்டவர் தன் மீது இரக்கம் காட்டியதை நினைவு கூறும் வகையில், ஆண்டவர் என் மீது இரக்கம் காட்டினார், நானும் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுவதற்கான வழியை தேர்ந்தெடுத்தேன் என்பதை குறிக்கும் வகையில் ஒரு விருது வாக்கை எடுத்துக்கொண்டார். ஆம், ஆண்டவர் பிரான்சிஸ் மீது இரக்கம் கொண்டார். அதனால்தான் யாரோ ஒரு பெண்ணை மணமுடிப்பதற்கு பதிலாக குருவாகி திருத்தந்தையானார். இன்றைய நற்செய்தி வாசகம் நாம் நம் விண்ணகத் தந்தையை விண்ணகத் தந்தையை போன்று இரக்கமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்ற செய்தியை எடுத்து கூறுகின்றது. அது குறித்து இப்பொழுது நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இரக்கத்தோடு இருப்போர் அடுத்தவரை தீர்ப்பிடுவதில்லை. லூக்கா நற்செய்தி நூலிலிருந்து எடுக்கப்பட்ட வாசகம். இரக்கம், மன்னிப்பு, தீர்ப்பிடுதல் கூடாது, கொடுத்தல் போன்ற பல கருத்துக்களின் தொகுப்பாக இருக்கிறது. ஆனாலும் இவற்றையெல்லாம் இரக்கம் என்ற நூலானது இணைப்பதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து விண்ணக தந்தையை போன்று இரக்கமுள்ளவராய் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார் என்றால் அதற்கு நாம் அடுத்தவரை தீர்ப்பிடாமல் அடுத்தவர் செய்யக்கூடிய தவறுகளை மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலானவரிடத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய குறை அடுத்தவரை குறித்து தவறாக தீர்ப்பிடுவதுதான். ஒருவரிடத்தில் உண்மையிலேயே இரக்கமும் மன்னிக்கின்ற பண்பும் இருந்தால் அவர் அடுத்தவரை குறித்து தீர்ப்பு கொண்டே இருக்க மாட்டார். மாறாக ஆண்டவர் இயேசுவை போன்ற விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணிடம் இரக்கம் காட்டியது போல இரக்கம் காட்டுவராத்தான் இருப்பார். இரக்கத்தோடு இருப்பவர் தேவையில் உள்ளவருக்கு கொடுப்பார். அடுத்ததாக ஒருவர் விண்ணகத் தந்தையை போன்று இரக்கமுடையவராக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர் தன்னிடத்தில் இருப்பதை ஏன் தன்னையே பிறருக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். இன்றைக்கு பலருக்கு கொடுக்கக்கூடிய மனமே கிடையாது. எல்லாவற்றையும் வாங்கி வாங்கி தன்னையும் தன் வீட்டையும் நிறைத்து கொள்ளக்கூடியவர்களாக மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் மிகவும் யோசிக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் பெற்றுக்கொள்வதை விட கொடுத்தல் பேருடைமை என்ற இறைவார்த்தையை தங்களுடைய உள்ளத்தில் புதியதாக பதிய வைத்து வாழ்வது நல்லது. ஆண்டவர் இயேசு இரக்கமே வடிவாய் இருந்தார். அதனால்தான் அவர் இந்த மானிட மீட்புக்காக தந்தையிடம் தம்மையே கொடுத்தார். தாம் இரக்கமுள்ளவராய் இருக்கிறோம் என்றால் நம்மிடம் இருப்பதை கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கொடுக்காமல் அன்பு செய்யலாம், ஆனால் அன்பு செய்யாமல் கொடுக்க முடியாது என்று சொல்வார். இதுவே இரக்கத்திற்கு பொருந்தும். ஆம், கொடுக்காமல் இரக்கம் கொள்ளலாம், ஆனால் இரக்கமில்லாமல் கொடுக்கவே முடியாது. ஆகையால் நாம் நம்முடைய விண்ணக தந்தையை போன்று இரக்கமுள்ளவர்களாக இருக்க நம்மிடம் இருப்பதை ஏன் நம்மையே கொடுக்க கற்றுக்கொள்வோம். சிந்தனை. இரக்கம் காட்டாதவருக்கு இரக்கமற்ற தீர்ப்புதான் கிடைக்கும். இரக்கமே தீர்ப்பை வெல்லும் என்பார் புனித யாக்கோபு. ஆகையால் நாம் தீர்ப்பிட்டு கொண்டும் கொடுக்காமலும் இருந்து இரக்கமற்றவர்களாய் இல்லாமல் விண்ணகத் தந்தையை போன்று இரக்கமுள்ளவர்களாய் இருப்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். ஆமென். Thank you and God bless you.